ஒரு மாநிலத்தோட முதல்வர் மேடையில் ஏறி ஒரு செய்தியை சொல்றார். அவர் சொல்லி முடிச்ச அரை மணி நேரத்தில் அந்த வீடியோ இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. வைரலான வீடியோவை RSS தலைவர் மோகன் பாகவத் பார்க்கிறார், மோடி பார்க்கிறார், அமித்ஷா பார்க்கிறார், யோகி பார்க்கிறார். RSS வட இந்தியாவுடைய அடிமை ஊடகங்களின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி வரைக்கும் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு குய்யோ முய்யோன்னு கதறாங்க, அலறாங்க. இது பேராபத்து, உடனடியாக தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்றாரு. அப்படி என்ன பேசிட்டார் அந்த முதல்வர்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவுடைய சமூக சீர்திருத்தவாதிகளில் முதன்மையானவர்களுடைய பட்டியலில் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு மகத்தான பெயர் ஒன்று இருக்கு, நாராயணகுரு இல்லையா? அவருடைய பின் காமிகள் அவர்கள் உருவாக்கிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு ஒரு செய்தியை சொல்றார். என்ன செய்தி அப்படின்னா, சனாதன தர்மத்தின் மூலமாக இந்தியாவில் சங்க பரிவாரங்கள் உருவாக்க நினைத்து கொண்டிருப்பது என்பது பார்ப்பனியத்தின் தலைமையிலான பழைய அரசாட்சி முறை. அதை எப்படியாவது நாம் எல்லாம் இந்திய மக்கள் இணைந்து தடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பார்லிமெண்ட்டுக்குள்ள செங்கோலை கொண்டு வச்சாச்சு இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது. இதன் மூலம் மாநிலங்கள் இனி இருக்குமா என்பது தெரியாது. அப்போ ஒற்றை ஆட்சி முறை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஒரு அரசன் இந்தியாவை ஆட்சி செய்வான், நாம் எல்லாம் அடிமைகளாக இருக்க வேண்டியதுதான். எப்படி அன்றைய காலகட்டத்தில் ஒரு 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 1000 வருடங்களுக்கு முன்னால் இந்தியாவில் எப்படிப்பட்ட நிலைமை இருந்தது? நம்மளால தெருவில் நடக்க முடியுமா? நம்மளால நம்முடைய கடவுளை கும்பிட முடியுமா? நம்முடைய பெண்களுக்கு மேலாடை அணிய முடியுமா? இப்படி நம்ம ஏராளமாக சொல்லி இருக்கிறோம். இது மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கு சங்க பரிவாரங்கள் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் கையில் எடுத்திருப்பதுதான் சனாதன தர்மம் என்பது. ஆனால் இந்த சனாதன தர்மம் என்பது சமத்துவத்திற்கு எதிரானது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பினராயி விஜயன் அவர்கள் சொல்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பினராயி விஜயன் அவர்கள் சொல்றதுக்கு பல 10 வருடங்களுக்கு முன்னே டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? இந்தியாவில் சங்க பரிவாரங்கள் இந்துத்துவ ராஷ்டிரம் என்கிற ஒன்றை வருங்காலத்தில் அமைக்கக்கூடும். அப்படி அமைந்தால் அது இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்தாக முடியும். மனு தர்மத்தினுடைய அடிப்படையில் இந்துத்துவ அமைப்புகள் இந்து ராஷ்டிரம் அமைத்தால் இந்தியாவிற்கு அது பேராபத்தாக முடியும். என்ன விலை கொடுத்தேனும் அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னார். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி CPIM என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த கட்சியினுடைய கலை இலக்கிய பிரிவு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம், இந்த அமைப்பு ஒரு நிகழ்வு சென்னை காமராஜர் அரங்கத்தில் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய பெயர் சனாதன ஒழிப்பு மாநாடு. இந்த நிகழ்வுல இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு சனாதன ஒழிப்பு ஏன் தேவை, அதாவது சனாதனம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிருமிகள் இருக்கிறதல்ல, வைரஸ், பாக்டீரியா, இந்த பெரும் கேடு விளைவிக்கக்கூடிய கிருமிகளை விட மிகப்பெரிய ஆபத்தானது இந்த சனாதனம், அது ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை அவர் வலியுறுத்தினார். அவர் பேசின பிறகு இந்தியா முழுவதும் அவர் மிகப்பெரிய பேசுபொருளாகிச்சு. உதயநிதி ஸ்டாலின் மேல அவ்வளோ பெரிய கண்டனங்கள், அவரை இது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம், உதயநிதி ஸ்டாலின் அப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சானுங்க. இன்றைக்கு வழிமொழிந்திருக்கிறார் கேரளாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன். இவர் சொன்னதுமே நமக்கு தெரியும் இது என்ன நடக்கும் அப்படின்னு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள், சங்கிகளுடைய ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கொந்தளித்திருக்கிறார்கள். இப்ப நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இந்த சனாதன தர்மத்தில் அப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம் இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, என் கையில ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்தினுடைய பெயர் தடை செய்ய வேண்டிய புத்தகம். சரியா? இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நன்சை பதிப்பு குழு தொகுத்திருக்கிறாங்க. சரியா? நன்சை பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறாங்க. சின்ன புத்தகம் தான், ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 25 பக்கம் தான் இருக்கும். இதுல அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சனாதன தர்மம்னு சொல்லக்கூடிய RSS ஆரிய பார்ப்பனிய கும்பல் தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத தமிழில மொழிபெயர்த்து சொல்லியிருக்காங்க. அதுல சில பகுதிகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். குலத்தாலும் ஒழுக்கத்தாலும் உயர்ந்தவனாயும் ஒத்த நலத்தினாயும் ஒத்த இனத்தினாயும் உள்ள ஒரு வரனுக்கு தனது பெண் 8 வயதுக்கு உட்பட்டவளாய் இருந்தாலும் விதிப்படி மணம் செய்து கொடுக்கலாம். பெண்கள் கர்ப்பம் தரிக்கவும் ஆண்கள் கர்ப்பம் உண்டாக்கவும் பிரம்மனால் படைக்கப்பட்டவர்கள். பிராமணனுக்கு மங்களமான பெயரையும் சத்திரியனுக்கு பலம் என்கிற விஷயத்தை பொருள்படக்கூடிய பெயரையும் வைசியனுக்கு பொருளை குறிக்கக்கூடிய பெயரையும் சூத்திரனுக்கு தாழ்வை குறிக்கக்கூடிய பெயரையும் இட வேண்டியது கட்டாயம். சூத்திரன் 3 வர்ணத்தாருக்கும் பொறாமையின்றி சேவகம் செய்வதே முக்கிய தர்மமாக பிரம்மா ஏற்படுத்தினார். உலக விருத்தியின் பொருட்டு பிரம்மா தன்னுடைய முகம், புஜம், தொடை, கால் இவைகளிலிருந்து முறையே பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இவர்களை படைத்தான். நான் சொல்லியிருக்கிறது ஒரு குறைந்த சில தகவல்களை சொல்றேன். நிறைய தகவல்களை திரட்டி அவங்க மொழிபெயர்த்து போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். முடிஞ்சா எல்லா மொழியிலையுமே இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படி ஒரு கருத்தை உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு.
பினராயி விஜயன் அவர்கள் சொல்கிறார். ஏன்னா இவர்களெல்லாம் சமத்துவத்திற்காக, சமூகம் என்பது மனித இனம் என்பது சமத்துவத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக இருப்பது இந்த சனாதன தர்மம், அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் மிக ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு பினராயி விஜயன் இப்படி சொன்னதுமே நீங்க பிஜேபியினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒருத்தர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உடனே ஸ்டேட்மெண்டோட வர்றார். என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, இது வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார், இப்படி மற்ற மதங்களை பற்றி பினராயி விஜயன் பேசுவாரா அப்படின்னு கேட்டிருக்கிறார். <laughs> பினராயி விஜயன் ஒரு இந்து இல்லையா? இப்போ டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் ஒரு இந்துவாக பிறந்தவர், முதல்வர் ஸ்டாலின் ஒரு இந்து, இவர்களெல்லாம் இந்துக்கள் தான். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமலாக்குவதற்கு, சமத்துவத்தை உருவாக்குவதற்கு இன்னைக்கு மிக முக்கியமாக இதெல்லாம் பேசப்பட வேண்டியது இருக்கு. இது காலங்காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரியார் காலத்தில் பேசப்பட்டது, பாபா சாஹிப் அம்பேத்கர் காலத்தில் பேசப்பட்டது, நாராயணகுரு காலத்தில் பேசப்பட்டது, ஐயா வைகுண்டசாமி அவர்களுடைய காலகட்டத்தில் பேசப்பட்டது, வள்ளலார் காலத்தில் பேசப்பட்டது, ஐயன்காளி காலத்தில் எல்லா காலகட்டங்களிலையும் இது பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக இந்த சமூகம் சந்தித்தது என்ன? சமத்துவத்தை நோக்கி நாம் ஒருபடி மேலே போயிருக்கிறோம். உண்டா இல்லையா? ஏன் இன்றைக்கு தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்கள் எல்லாம் வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் சமத்துவம் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம எல்லாம் மேலே ஏன் இருக்கிறோம்? இங்கே சாதி ஏற்றத்தாழ்வுகள் குறைவாக இருக்கிறது, பெண் அடிமைத்தனம் குறைவாக இருக்கிறது இல்லையா? இதெல்லாம் எப்படி சாத்தியமானது? அது என்ன அப்படின்னா, இதற்கு எதிராக தொடர்ந்து மிக பெரியவர்கள் எல்லாம் நம்மிடம் பேசிக்கொண்டு வந்ததனால், இதனுடைய ஆபத்தை நமக்கு புரிய வைத்ததனால் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? மறந்துடவே முடியாது. ஒண்ணுமில்லைங்க. இந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, நாராயணகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மகத்தான சிந்தனைவாதிகள், சமூக சீர்திருத்தவாதிகள் ஒருவரான அவருடைய அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்வுல தான் பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொண்டு சொல்கிறார். இது எதுக்காக சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவில் ஈழவ சமூகத்தை சார்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மிகப்பெரிய வாக்கு வங்கி அவங்க. கடந்த பல காலமாக இவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கான திட்டத்தை இடஒதுக்கீட்டை எதிர்த்த சமத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது. அப்ப இதற்கு எதிராக சங்கு ஊதி இருக்கிறார் பினராயி விஜயன். அதாவது சனாதனம்னா என்ன? சனாதனம்னாலே இங்கே ஏற்றத்தாழ்வுகள் தான். அதை உறுதி செய்யக்கூடிய அந்த கட்டுமானத்தை சரியாக பிடிக்கக்கூடியதான் சனாதனம். சனாதனம் இல்லைன்னா RSS இல்லை, சனாதனம் இல்லைன்னா பார்ப்பனியம் இல்லை, சனாதனம் இல்லைன்னா பாஜக இல்லை அப்படிங்கிறதான் பொருள். அப்ப இதை எப்படியாவது கொண்டு வருவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது என்ன? அது வந்துருச்சுன்னா மாநிலங்களே இருக்க போறதில்லை. செங்கோலை கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல வச்சாச்சு. அப்ப எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒற்றை ஆட்சி முறை, அரசாட்சி முறை, இதை நோக்கி நகர்த்துறதுக்கான எல்லா திட்டங்களையும் மோடியும் பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். அதை எதை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் செய்கிறாங்க. அது உடைக்கப்பட வேண்டும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசப்பட வேண்டும் என்று உரக்க ஒரு முதல்வர் குரல் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய முதல்வர் குரல் கொடுத்திருக்கிறார். இரண்டு மாநில முதல்வர்களும் இணைந்து இன்னைக்கு பாஜகவுக்கு சங்கு ஊதி இருக்கிறாங்க. அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்படி கதறிட்டு இருக்கிறாங்க. கதறுங்க நீங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.